ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்து ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற்போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
நாம் செய்கிற தவறுகளை மன்னிக்கிறவர் நம்முடைய பரலோகத்தின் தேவன். நம்முடைய தவறுகளை அவர் நமக்கு மன்னிக்க வேண்டுமானால் நாமும் பிறருக்கு மன்னிக்க வேண்டும் என்பது தேவனுடைய பிரமாணமாக இருக்கின்றது. நமக்கு விரோதமாக ஒருவர் செய்கிற தவறையோ தீமையோ நம்மால் மன்னிக்க இயலாத அளவுக்கு கடினமானதாய் காணப்பட்டாலும் நாம் அதை மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நம்மில் அநேக தவறுகளை உடையவர்களாகத்தான் இருக்கின்றோம். நாம் ஒன்றும் தேறினவர்கள் அல்ல. சில காரியங்களில் நாம் சரியானவைகளைத்தான் செய்கின்றோம். ஆனால் அநேக காரியங்களில் நம்மை அறியாமல் நாம் பல தவறுகளை செய்கிறவர்களாகத்தான் இருக்கின்றோம். நாம் பிறருக்கு மன்னிக்கிறது போலதான் தேவன் நமக்கும் மன்னிக்கிறதற்கு முடியும். கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது நமக்கு விரோதமாய் செய்கிற தவறுகளை நாம் மன்னிக்கிறோமா என்பதுதான். தவறுதல் மனித இயல்பு, மன்னிப்பது தேவனுடைய இயல்பு. அந்த தெய்வீக தன்மை உடையவர்களாய் நாம் இந்த உலகத்திலே வாழ்வோமானால் தேவன் அதில் சந்தோஷப்படுவார். ஒரு எஜமானுடைய வேலைக்காரன் அவனிடத்தில் அதிகமாய் கடன்பட்டிருந்தான். திருப்பி கொடுக்க வேண்டிய வேலை வந்தபோது அவனால் அது கொடுக்க இயலாத அளவுக்கு மிகுதியாய் இருந்தபடியினால் அவன் தன் எஜமானிடத்திலே தனக்கு மன்னிக்க வேண்டும் என்றும் தான் அதை கொடுத்து தீர்ப்பேன் என்றும் அவனிடத்திலே மிகவும் தாழ்மையோடு வேண்டிக் கொண்டான். பெருந்தன்மையுள்ள அந்த எஜமான் அவனுக்கு நீ எதையும் திருப்பி கொடுக்க வேண்டாம் என்று மன்னித்து அவனை அனுப்பிவிட்டார். போகின்ற வழியில் இவனிடத்திலே கொஞ்சம் கடன்பட்டிருந்த அவனுடைய உடன் வேலைக்காரனை பார்த்து, எனக்கு சேர வேண்டிய பணத்தை எனக்கு கொடுத்துவிடு என்று சொல்லி அவனை பிடித்து அதிகாரிகளிடத்தில் கொடுத்து சிறையில் அடைத்து விட்டான். இதை அந்த எஜமான் கேள்விப்பட்ட போது, நான் உனக்கு மிகப்பெரிய தொகையை மன்னித்திருக்கிறேன், நீயோ ஒரு சிறிய தொகை கூட மன்னிக்கிறதற்கு மனமற்றவனாய் இருக்கிறாயே என்று அவனை பிடித்து அந்த பணத்தை கொடுத்து தீரும் மட்டும் அவன் சிறையில் இருக்கும்படி கட்டளையிட்டான். இந்த உவமையை சொல்லிவிட்டு தான் இயேசு சொல்லுகின்றார், நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும். நீங்கள் மன்னிக்காவிட்டால் பரமபிதா உங்களுக்கு மன்னிக்க மாட்டார் என்றும். ஆகவே இந்த காலை வேளையில பிறர் செய்கின்ற தவறுகள் எவ்வளவு பெரியது என்கிறதை கணக்கிட்டு பார்ப்பதை விட கர்த்தர் நமக்கு எவ்வளவோ மன்னித்திருக்கிறார், நாமும் அவரை போல் மன்னிப்போம் என்கிற நல்ல உள்ளத்திற்கு வருவோம். கர்த்தர் இதை பார்த்து சந்தோஷப்படுவார். நம்முடைய தவறுகளையெல்லாம் மன்னித்து ஆசீர்வாதமாக வைப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்களும் நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில நீர் எங்களுக்கு மன்னிக்கிறது போல நாங்களும் பிறருக்கு மன்னிக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தார். மன்னிக்க இயலாத அளவுக்கு எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கடினத்தையும் சுயநலங்களையும் எல்லாம் நீக்கி உம்மை போன்ற நல்ல பக்குவமான இருதயத்தை தர வேண்டும் என்று எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.